அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைக்கி கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு ராசிக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டமும் யோகமும் இருக்குது. மற்ற எல்லா ராசிக்கும் கலவையான பலன்கள் தான் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் நாளை நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. இன்னைக்கு நாள் முழுக்க எல்லாருக்குமே உற்சாகமாக சந்தோஷமாக போகிறதுக்காக வாழ்த்துக்கள். திட்டமிட்டு எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிதானமாக கொண்டு போகிறது நாளை நல்லதாக இருக்கும். அவசரம் தான் இன்னைக்கு வந்து சில பேரோட பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 11/9/2025, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி மாலை 12:46 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பஞ்சமி திதி இருக்குது. அதுக்கு அடுத்தது அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 1:58 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பரணி நட்சத்திரம் இருக்குது. மேச ராசியில் சந்திரன் இருக்காரு. கன்னி ராசிக்கு சந்திராசிரமம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமும் கலந்த மாதிரி தான் இருக்குது. நாள் முழுக்க நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திதியும் சரி நட்சத்திரமும் நல்ல ஒரு பலனுள்ள விதமாக தான் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:13க்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை. மாலையில் எந்த ஒரு நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் இன்னைக்கு 1:37லேருந்து பகல் 3:09 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலை 5:58லேருந்து 7:29 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 9:01லேருந்து 10:33 வரைக்கும் இருக்குது. சதுர்த்தி திதியில் மந்திரம் செய்கிறது, சாமி கும்பிடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே செய்யலாம். தேய்பிறையிலையும் சரி சுபகாரியங்கள் செய்கிறது அந்த அளவுக்கு நல்லதாக இல்லை. அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு எல்லா சுபகாரியங்களுக்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாள் வந்து சுமூகமாக போக வாழ்த்துக்கள். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நிதானம், ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு உதவி, கடக ராசிக்கு வீரம், சிம்ம ராசிக்கு சந்தோஷம், கன்னி ராசிக்கு லாபம், துலாம் ராசிக்கு பாசம், விருச்சிக ராசிக்கு சுகம், தனுஷ் ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு கவலை, கும்ப ராசிக்கு தெளிவு, மீன ராசிக்கு எதிர்ப்பு. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு சில கிரகத்தை தவிர மீதி எல்லா கிரகமும் கொஞ்சம் பாதகமாக தான் இருக்குது. நாள் முழுக்க அடுத்தவங்களை எதிர்பார்க்காம டிபெண்ட் பண்ணாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. உங்களோட சுய முயற்சியை நம்பி நீங்கள் உங்களோட வேலைகளை செய்யுங்க. எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் தன்னம்பிக்கையோட செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு. அப்பதான் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். உங்கள சுத்தி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள சாமர்த்தியமா கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கொஞ்சம் குழப்பங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அத பொறுமையா நிதானமா கையாளுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்றது நல்லது. பலன்கள் கொஞ்சம் பாதகமா இருந்தாலும், நாள வந்து கவனமா கொண்டு போ வேண்டியதும் நல்லதா இருக்கும். உங்களோட வேலைகள்ல பார்த்தீங்கன்னா, சூழ்நிலைகள பொறுத்தளவுக்கு சிறப்பா இல்ல. உங்களோட வேலைகள்ல நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு செய்யுங்க. அடுத்தவங்கள எந்த ஒரு விஷயமும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க. நம்புனீங்கன்னா நீங்க மோசம் போற மாதிரி இருக்கும். பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கு. வேலைகள்ல திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, பேசுறதுல கொஞ்சம் கவனமா இருக்கு. குறை இருக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா குறைபாடுகள் இருக்கிற மாதிரி இருக்கு. அது உறவுல இணக்கத்தையும், புரிதலையும் கெடுக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளையும் சரி, எந்த ஒரு வாக்குவாதங்களையும் சரி, புத்திசாலித்தனமா தவிர்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா எடுக்காம அனுசரிச்சு போறது நல்லது. ஆ பண விஷயத்த பொறுத்தளவுக்கு, இன்னைக்கு உங்களுக்கு வரவு இருக்கு. ஆனா வந்து செலவு பார்த்தீங்கன்னா, அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. எந்த ஒரு விஷயமும் உங்களால பணத்த கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் இருக்கு. செலவுல கண்காணிங்க. கவனமா பணத்த கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லன்னா கால்கள்ல வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முதுகு வலியும் ஏற்படலாம். ஏன்னா ஓய்வு எடுக்கிறது நல்லது. தூங்க வேண்டியது அவசியமா இருக்கு. உங்களோட அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமா இருக்கு. நாள அமைதியா கொண்டு போறது உங்களுக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருந்தாலும், பல தடைகளும், தாமதங்களும் இருக்க தான் செய்து. பய உணர்வு ஏகப்பட்டது இருக்க தான் செய்து. மனச வந்து பதட்டப்படாம ஒருநிலைப்படுத்தி கொண்டு போக வேண்டியது அவசியமா இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வு, செய்ற செயல்கள், காரியங்கள்ல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள நீங்களே உற்சாகமா வச்சுக்கிட்டு நாள் முழுக்க திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமா இருக்கு. எந்த ஒரு சிச்சுவேஷனையும் உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா, எதார்த்தமா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாம பொறுமையா சூழ்நிலைகள கையாள வேண்டியது அவசியம். உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன பிணக்கங்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்து சமாளிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. கவனமா நாள நிதானமா கொண்டு போனீங்கன்னா, பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு மிதமான பலன்கள் இருக்கு. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற பய உணர்வும், வேலை பளு அதுவும் அதிகமா இருக்கிறத பார்த்து நீங்க சில அத சமாளிக்கக்கூடிய வழிமுறைகள கையாள வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நிதானமா யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளா இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு ஆம் எடுத்தோம் கவுத்தோம்ன்னு செய்யாம இருக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இணக்கமான நிலை கிடையாது. நீங்கள் பேசுகிறதும் அவங்க புரிஞ்சுக்கிறதும் தவறாக போகிறதா இருக்குது. அதெல்லாம் பெருசாக்காமல் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. அமைதியாக இருக்க பழகிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதிக்கான அதிர்ஷ்டம் இன்றைக்கி உங்ககிட்ட இல்லை. வரவு இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் வரலை. செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. உஷ்ணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. ரிஷபராசிக்கு கலவையான பலன்கள் இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் பொறுமை, நிதானம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு நல்ல ஒரு சில கிரக நிலைகள் நல்லா தான் இருக்குது. சில பலன்களும் சாதகமாக தான் இருக்கும். இருந்தாலும் பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டியதாக தான் இருக்குது. அதுக்கும் சில விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஆதாயங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். மனசு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசும் புத்தியும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சில விஷயங்களில் மட்டும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா அம்மாவோட ஆரோக்கியம், குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் ஏற்றதா இல்லை, கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. நீங்கள் உங்களோட புதிய யுக்திகளை கையாண்டு வேலைகளை செய்யும் போது நல்ல பேர் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக இந்த நாளை கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்கும். நாளை சுமூகமாக கொண்டு போங்க. யார்கிட்டையும் எந்த ஒரு வாக்குவாதமும் வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு தொணக்கூட நல்லிணக்கம் நல்லா தான் இருக்குது. வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சிக்கான சந்தோஷங்கள் இருக்குது. அதிலெல்லாம் ஒன்றும் குறை இல்லை. ஆனால் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை வந்து தொணக்கூட முடிஞ்ச அளவுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. பசங்களோட எதிர்காலம் குறித்தும் முடிவுகளை எடுக்கிறதுக்கு நல்லதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிலருக்கு சின்ன அதிர்ஷ்டம் இருக்கும். அதை வந்து பங்கு வர்த்தகம் மூலியமாக பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு பெரிய அளவில் முதலீடு செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக பணத்தை கையாளுங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. குடும்பத்துக்காகவும் சரி, சந்தோஷத்துக்காகவும் செலவுகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தை சரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி அம்மாவோட ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவே கொண்டு போகலாம். பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடக ராசி. உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய நாளா தான் இருக்கு. இருந்தாலும் சில பண விரயங்கள், பண விஷயத்துல கொஞ்சம் கவனம். சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கவனமா எடுக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள பேசும்போது வார்த்தைகள்ல நிதானம் தேவை. உங்களோட காரியங்கள ஈஸியா செய்யக்கூடிய நாளா தான் இருக்கு. நண்பர்கள் மூலியமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்னைக்கு தொழில் வளர்ச்சிக்கும், வேலைக்கு வளர்ச்சிக்கும் உதவியா பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தன்னிச்சையா செய்யும்போத தைரியமும், உறுதியும் உங்ககிட்ட நல்லாவே இருக்கு. பக்குவமா இன்னைக்கு செய்ற செயல்கள், காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலன குடுத்தாலும், நிதானமா, புத்திசாலித்தனமா நாள கொண்டு போறது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலைகள்ல அதிகமா இருக்கிற மாதிரி இருந்தாலும், உங்களோட வேலைகள்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களோட புத்திசாலித்தனம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். புதிய யுக்திகள், புதிய விஷயங்கள், நீங்க வேலையில நடக்கிற மாற்றங்களுக்கு உடனே அடாப்ட் ஆகி, நீங்களும் நல்ல பலன் தர மாரி தான் இருக்கும். அது பேரும் பாராட்டும் பெற்றுத்தர விதத்தில தான் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, குடும்ப நல்லுறவு பேணுறதுக்காக எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. மத்தபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதெல்லாம் விட்டு குடுத்துட்டு கேஷுவலா நாள கொண்டு போனீங்கன்னா, தொணக்கூட எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பிரச்சனை இல்லாம நாள கொண்டு போறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்கு. நிதி சம்மந்தமான முக்கிய முடிவுகள எடுக்கிறதுக்கும் உகந்த நாளா இருக்கு. நாள மகிழ்ச்சி தர விதத்தில பல விஷயங்கள் உங்களுக்கு பண விஷயத்தில நடக்கும். சேமிப்பும் அதிகமா தான் இருக்கும். ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு குடும்பத்தில இருக்கிறவங்களுக்காக மருத்துவ சிகிச்சை செய்ற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. மத்தபடி உங்களுக்கு ஆரோக்கியத்தில பெரிய பாதிப்புகள் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமா இருக்கு. கடக ராசிக்கு கலவையான நாளா இருந்தாலும் சந்தோஷங்களும் வெற்றியும் சேர்ந்தே இருக்கக்கூடும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமும், குழப்பமும் நிறையவே தான் இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு புத்திய தெளிவா வைக்க வேண்டியது அவசியம். எல்லா அதாவது நீங்க நினைக்கிற காரியங்கள அடையறதுக்கு கொஞ்சம் வளர்ச்சி கம்மியா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களோட அணுகுமுறையில ரொம்பவே எதார்த்தமா இருக்கும். செய்ற சூழ்நிலை காரியங்கள்ல சில தடை தாமதங்கள் சந்திக்கிறது உங்களுக்கு பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகள பார்த்து கையாள வேண்டியது அவசியம். யார் மேலேயும் கோவப்படுறதோ, பதட்டப்படாம நாள கொண்டு போறதோ நல்லது. நாள பொறுத்தளவுக்கு பசங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பெற்றோரோட ஆதரவு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும். வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைகள்ல சில மாற்றங்கள் இருக்கு. அதுல நீங்க அடாப்ட் ஆகுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். பொறுமையா செய்யுங்க. அவசரப்படாதீங்க. எல்லாம் தெரியுங்கிற மாதிரி முன்னாடி போய் பிரச்சனையாக்காம பார்த்துக்கிறது நல்லது. செய்ற கடை உங்களுக்கு குடுத்த வேலைகள திட்டமிட்டு கவனமா நேரத்தோட முடிக்க வேண்டியது அவசியமா இருக்கு.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்கள் கூட கொஞ்சம் நல்லிணக்கம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் சில எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெற்றோரோட ஆதரவு நல்லா இருக்குது. துணைக்கிட அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்த வரவு இருக்காது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். வீண் விரயங்கள் ஆகவும் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல உணவு முறை, நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. வீட்டில் சாப்பிடுங்க. அது உங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது எல்லா விஷயத்துக்கும் நல்லதாக இருக்கும். பதட்டமே வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் ஆனால் உங்ககிட்ட அவசரம் தான் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. கோவப்படாதீங்க. சூழ்நிலைகள் எல்லாமே பார்த்து உங்களுக்கு பொருந்தமாக இருந்தாலும் அமைதியாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சில தடைகளை எல்லாமே இருக்கத்தான் செய்யும். எல்லா விஷயத்துலையும் நாள் முழுக்க உங்களுக்கு கவனமும் நேரமும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. நேரத்தை ஒதுக்கி எல்லா விஷயத்தையும் தெளிவாக செய்யுங்க. அவசரம் மட்டும் படாதீங்க. இப்பயே நடக்கணும், இப்போ ராமசாமி மாதிரிலாம் இருக்காதீங்க. லேட்டானாலும் பரவாயில்ல, லேட்டஸ்ட்டாக வரணுன்ற மாதிரி பொறுமையாக நிதானமாக செயல்களை செய்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் கவனமாக பார்த்து சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சவாலான பணிகள் கொஞ்சம் செய்ய வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு பக்காவாக பிளான் பண்ணி செய்யுங்க. அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் அடுத்தவங்களை நம்பி நீங்கள் பிரச்சனையில் சிக்காமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெருங்கின உறவுகளுக்குள்ளே அனுசரித்து போகிறது நல்லது. நட்பான அணுகுமுறை துணைக்கிட்ட தேவை. மகிழ்ச்சி இருக்குது துணை கூட. துணையை வெளியில் கூப்பிட்டு போனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். துணைக்கிட்ட உங்களோட கருத்துக்களை பொறுமையாக எடுத்து சொல்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. ஆனால் வரவு நல்லா தான் இருக்கும். செலவுகளையும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது சந்தோஷத்துக்கான செலவுகள். இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளை கண்காணித்து சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி, இருமல், தலைவலி மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட் நிறமாக இருக்குது. நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க.
சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு நாள் முழுக்க எந்த ஒரு தடை, தாமதம், பிரச்சனை, வருத்தம் எதுவும் இல்லாமல் சுமூகமாக போகிற மாதிரி இருக்குது. சுயஜாதகம் நல்லா இருந்ததுன்னா இன்னைக்கு ஒரு அமோகமான நாள். எதிர்பாராத விஷயங்கள்ல நல்லாவே இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. செய்கிற காரியங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். வளர்ச்சியும் சரி, சந்தோஷமும் சரி நிறைஞ்ச நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள வரவு அதிகமாக இருக்கிறதுனால மகிழ்ச்சியும் நல்லா இருக்கும். உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு அதாவது பலவிதமான செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நாள். உங்களோட வார்த்தைகளில் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். வளர்ச்சிக்குரிய விதமாக இருக்குது. தொழிலும் சரி, வியாபாரம் வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு பலன் தர விதமான முன்னேற்றங்கள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உற்சாகமாக உங்களோட வேலைகளை மனசுக்கு நிறைஞ்சபா செய்யக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிணைப்பு நல்லாவே இருக்கும். குடும்ப அங்கத்தினர்களோட சிறப்பாக நேரத்தை செலவிடுறதும் சந்தோஷமாக இருக்கிறதும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் பெற்றோரோட ஆதரவும் இன்னைக்கு நல்லாவே இருக்குது. வரவும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவுகளை கையாண்டிங்கன்னா பாதிப்புகள் எதுவும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நாள் பிரச்சனை எதுவும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவே போகும். ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமாக இருக்குது. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு மட்டுமே இன்னைக்கு நாள் வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் போக வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி தர நாளாக இருந்தாலும் சில பிரச்சனைகளையும் தடைகளையும் தாண்டி தான் வரா மாதிரி இருக்கும். செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம். குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்துலேயும் சரி, கொஞ்சம் வரவுலேயும் சரி, பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு உறவுகளுக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தையும் கொடுக்கும், செலவுகளையும் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு எல்லா விதத்துலேயும் பயனுள்ள வகையில் இருக்கும். பயன்படுத்திக்கிறது நல்லது. திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் உண்டு. நல்ல பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாள். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நல்ல உறவை பராமரிக்க வேண்டியது நல்லாவே இருக்குது. தனக்கூட வெளியில் போகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. மனசு விட்டு சில முக்கிய முடிவுகளை பேசுறதுக்கும் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். துணையோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி நிறையவே இருக்குது. மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் வந்து கையில் இருக்கிற பணம் பத்தாமல் கடன் வாங்குகிற நிலை தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். செலவுகள் இல்லாமல் செலவுகளை கட்டுப்படுத்தினா கடன்கள் இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஓய்வெடுத்தால் மட்டும் போதும். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கிரே நிறமாக இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக கொண்டு போகிறதும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்கிறதும் ரொம்பவே நல்லதாக பலனுள்ளதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. முன்னேற்றத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்குது. பல யோசனைகளை இருக்கிற மாதிரி இருக்கும். புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதீங்க. உங்களோட கடின உழைப்பும் இன்றைக்கி உங்களோட கடின முயற்சியும் தேவைப்படுது. அப்போ தான் நீங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். உங்களோட காரியங்களை ரொம்பவே யோசித்து நிதானமாக செய்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயமும் பண்ணாதீங்க. பொறுப்புகள் காரணமாக செலவுகளும் பதட்டங்களும் இருக்கத்தான் செய்யும். நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிறந்த முறைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். புதிய யுக்திகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பேசுகிற கம்யூனிகேஷனில் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை பெற முடியும். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி முழுக்க முழுக்க அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் நல்லுறவு இருக்கும். சில நல்ல மனநிலை இருந்ததுன்னா துணைக்கு உங்களோட கருத்துக்களை புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்கள். புரிதல் அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் திணிக்காதீங்க. அவங்களோட கருத்துக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. பணம் வீணாகாத மாதிரி கொஞ்சம் செலவுகளை கண்காணிங்க. பணத்தை கவனமாக பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது அதிக பதட்டத்தினால ஏற்படுறதா இருக்கும். ஓய்வு எடுக்க வேண்டியதும் ரிலாக்ஸாக இருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தனுசு ராசிக்கு பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறமாக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போகிறதும் மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தவங்களை நம்பாதீங்க. பொறுமையாக நிதானம் மட்டும் போதும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. உங்களுக்கு கலவையான பலன்கள் தான் இருக்கு. ஆனா கவனமா இருக்க வேண்டிய ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாளா இருக்கு. மனசுல ஏகப்பட்ட நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமா இருக்கு. எந்த ஒரு காரியம் செய்றதா இருந்தாலும் பாசிட்டிவான எண்ணத்தோட செய்யுங்க. நேர்மறையான எண்ணங்கள வளர்த்துக்க வேண்டியதும், உங்கள நீங்களே உற்சாகப்படுத்தி பாசிட்டிவா கொண்டு போக வேண்டியதும் அவசியமா இருக்கு. நாள்ல செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமா இருக்கு. அதனால உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லாத உணர்வும், பய உணர்வும் அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தன்னம்பிக்கையோட, உறுதியோட உங்களோட காரியங்கள செய்யுங்க. பதட்டம் இல்லாம நாள கொண்டு போனீங்கன்னா நல்லது. உறவுகளுக்குள்ள சின்னதா சலசலப்புகளோ, பிரச்சனைகளோ சந்திக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலையில பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைகள் இருக்கு. வேலையோட தரத்தில ரொம்பவே கவனம். உங்களோட திறமைகள எல்லாத்தையும் பயன்பெறுங்க. பயன்படுத்தி நாள் உங்களோட வேலைகள திட்டமிட்டு கவனமா செய்யுங்க. அப்போதான் உங்களோட முடிவுகள்ல வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, உறவுக்குள்ள அன்பு குறைவா தான் இருக்கு. நீங்க சொல்றத அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. சூடான வாக்குவாதங்களோ, கருத்து வேறுபாடுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சூழ்நிலைகள பொறுமையா கையாளுங்க. துணக்கிட்ட அனுசரிச்சு போக வேண்டியது அவசியமா இருக்கு. எந்த சின்ன விஷயத்தையும் பெருசாக்கி பிரச்சனையாக்காம பார்த்துக்கங்க. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சீரா இருக்கிறதுக்கு செலவுகள்ல ரொம்பவே கவனம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நிதானமா, கவனமா செலவுகள கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தில ரொம்பவே கவனமா இருங்க. நேரத்துக்கு சாப்பிட்றதும், ஓய்வு எடுக்கிறதும் நல்லது. உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூவா வான நீலமா இருக்கு. நாள அமைதியாகவும், பொறுமையாகவும் கொண்டு போங்க. உங்ககிட்ட உறுதியும், தன்னம்பிக்கையும் இருந்தா நாள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு வரவும் இருக்கும், செலவுகளும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு, பிரச்சனைகளும் இருக்கு. கலப்படமான நாளா தான் இருக்கு. குடும்பம் மற்றும் அதன் வளர்ச்சி சம்மந்தமா பல விஷயங்கள யோசிப்பீங்க. பொறுப்புகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. சந்தோஷத்துக்கு குறை இல்லைனாலும் கொஞ்சம் நிதானமும் பதட்டமும் இல்லாமயும் நாள கொண்டு போறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க. உங்ககிட்ட இன்னைக்கு ரொம்பவே அவசரம் இருக்கு. அதனால சில பிரச்சனைகள சந்திக்கிற மாதிரி தான் இருக்கு. சூழ்நிலைகள புத்திசாலித்தனமா கையாண்டீங்கன்னா, நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி குடுக்குற மாதிரி இருக்கும். வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலை அதிகமா தான் இருக்கு. வேலை விஷயமா பயணங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. நிறைய பொறுப்புகள் இருக்கும். அதனால உங்களோட வேலைகள பர்ஃபெக்ட்டா திட்டமிட்டு செய்யுங்க. உங்ககிட்ட தவறுகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் அலட்சியம் இல்லாம நாள கொண்டு போறது நல்லது. பிரச்சனை இல்லாம நாள் வந்து உங்களுக்கு சுமூகமா போகும். செய்ற காரியங்கள்ல கொஞ்சம் பாராட்டும், அங்கீகாரமும் கிடைக்கிற மாரி தான் இருக்கு. வளர்ச்சிக்குரிய நாளா தான் இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கிட்ட நல்லாவே பேசுவீங்க. சில பழைய பிரச்சனைகள்லாம் எதுவும் கிளறாமல் இருந்தீங்கன்னா நல்லது. கூட பிறந்தவங்களால கொஞ்சம் சச்சரவுகள் இருந்தாலும், அதெல்லாம் சமாளிக்கிற பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். நாளை உறுதியாகவும், மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொண கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். செலவுகளும் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவுகளை கையாண்டிங்கன்னா, அதை அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமாக பணத்தை கையாளுங்க. வீண் விரயங்கள், அதாவது குடும்பத்துக்கான செலவுகள் தான் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கால்களில் மட்டும் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. மனசை கூலாக வச்சுக்க சினிமாக்கோ, பாட்டுக்கோ பாட்டு கேட்கறது நல்லது. வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. அமைதியாக நாளை ஜாலியாக கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் நடந்துக்க வேண்டியது அவசியம். உங்களை நீங்களே மாற்றிக்கணும். அடுத்தவங்களெல்லாம் மாற்ற முடியாது. சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகையால் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பிரச்சனைகளும் அதிகமாக தான் இருக்குது. செலவுகளும் அதிகமாக தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் இல்லை சில சூழ்நிலைகள் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரங்களை தவிர்த்தர வேண்டியது அவசியம். எந்த ஒரு வாக்குவாதமாக இருந்தாலும் நீங்கள் ஒதுங்கி போயிடுறதோ நல்லதாக இருக்கும். சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்லபடியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் கொஞ்சம் பதட்டமான தருணங்கள் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மனக்குழப்பமும் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை புத்திசாலித்தனமாக செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அதாவது நல்ல பலன் இப்படி இருக்கணும், பாராட்டு கிடைக்கணும்லாம் எதிர்பார்க்காதீங்க. வேலையை முடித்தா போதும்னு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் முன்னாடி சொன்ன மாதிரி பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். தேவையில்லாத வீண் வார்த்தைகளை விட்டிங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து கையாளுங்க. முடிஞ்சால் மௌனமாக இருந்துட்டு ஒதுங்கி போயிடுறது நல்லது. தொணக்கூட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாக இல்லை. வரவு எதிர்பார்த்ததை விட ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பணம் சம்மந்தமான கமிட்மெண்ட்டோ முடிவோ எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முட்டி வலி, கண்களில் எரிச்சல் அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓவர் டென்ஷனால் ப்ரெஷர் எகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா க்ரீம், அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்காக இருக்குது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோஸை முழுசாக பார்க்குறீங்க. நிறைய விஷயங்கள் உங்களோட கருத்துக்களை பதிவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சமான பகுதிகளை சொல்லுங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி விஷயங்கள் தேவைப்படுது, என்ன கேட்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஜோதிட சம்மந்தமாகவும் சரி, மோட்டிவேஷ்னலாகவும் சரி, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் சொல்கிறதுக்கும் நான் ரெடியாக இருக்கேன். வாழ்க்கையில் மேம்படுத்த வேண்டியது ப்ராக்டிக்கலாக தான். என்ன தான் கிரகமாக இருந்தாலும் அதை என்ன பண்ணால் கிரகம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்றது தான் அது ஜாதகம், ஜோதிடம். இதை வந்து சுயஜாதகம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும், வளர்ச்சிக்குரியதாக இருக்கும். எங்களோட பேஜ் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் SEIMS ASTRO SOLUTIONல இருக்குது. அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய இனிமேல் லைவ் போடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.